கடகராசி அன்பர்கள் அடுத்த அஞ்சு மாதம் எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை. நீங்கள் இது பண்ணலைன்னா அப்படி ஆயிடுவீங்க, அப்படி இப்படி ஆயிடுவீங்க, வீணா போயிடுவீங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு சில விஷயத்துல நம்ம நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கு அப்படின்னாலும் ஜாக்கிரதையா இருக்கிறது அப்படின்றது நல்லது தானே. அந்த விதத்துல எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது. அடுத்து வந்து பாருங்க, சனி பாக்கிய சனியா இருக்கார். சனி பாக்கிய சனியா இருக்காரு அப்படின்னும் போது எல்லா குட் லக்கு ஃபார்ச்சூன் எல்லாத்தையுமே அவர் கொடுத்துருவார். அஃப்கோர்ஸ் ஒத்துக்கலாம், எல்லாத்தையுமே அவர் கொடுப்பார். ஆனா பாக்கியங்களை கொடுக்க போறவர் யாரு? Shani. Who is Shani? Is a very strict officer. நான் ரொம்ப கெடுபுடியான ஆஃபீஸருங்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் சனியினோட ஒரு விஷயங்கள், ஒரு குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவர் தான் வந்து குட் லக்கு ஃபார்ச்சூன் எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்க போறார். நான் சும்மா உட்காந்துருந்தா எனக்கு குட் லக் ஃபார்ச்சூன் எல்லாம் கொடுத்துருவாரா? நான் வீட்டுக்கு மூலையிலே உட்காந்துட்டு இருக்கேன், கூரையை பிச்சுட்டு என் தலையில தங்க காசாக கொட்டுவாரா? சனி கொட்ட மாட்டார். அப்போ நான் என்ன பண்ணணும்? இப்போ கடகம் எந்தெந்த விதத்தில் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கணும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். இப்போ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எப்பயுமே சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்தில் கடகராசி என்பர்கள் எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கடகராசி அன்பர்கள் அடுத்த அஞ்சு மாதம் எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை பதிவு தான். ஐயோ நீங்க இது பண்ணலைன்னா அப்படி ஆயிடுவீங்க, அப்படி இப்படி ஆயிடுவீங்க, வீணா போயிடுவீங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு சில விஷயத்துல நம்ம நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கு அப்படின்னாலும் ஜாக்கிரதையா இருக்கிறது அப்படின்றது நல்லது தானே. அந்த விதத்துல எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, குரு பகவான் விரைய குருவா வரார். விரைய குருவா வரவர் நானே சொல்லியிருக்கேன் என்னோட பதிவுகளில், சுப செலவுகள் அப்படின்றது நிறைய வரும். நிறைய கடகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைக்கு நகை நட்டு வாங்குவீங்க, பிள்ளையை ஃபாரின் அமைச்சு படிக்க வைக்குவீங்க, பிள்ளையை வந்து நல்ல திருமணம், நல்ல பிரம்மாண்டமாக திருமணம் பண்ணி கொடுப்பீங்க. இதெல்லாம் உண்மை. ஆனால் விரைய குரு இப்போ இந்த ஒரு வருஷம் விரைய குருவாக இருக்காரு. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள், சுப செலவுகள் அப்படின்றதெல்லாம் செய்வோம். அந்த சுப செலவுகள் செய்யும்போது என்னால் என் பொ இப்போ எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் பொம்பளை பிள்ளைக்கு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் தான் ஒரு ஒரு லேடி, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் பொம்பளை பிள்ளைக்கு ஒரு திருமண வரன் அப்படின்றது வருது. உங்களால் இருபத்தஞ்சி பவுன், அவங்க பெருசாக வரதட்சணை கேட்கல, ஆனால் எனக்கு ஆசை என் பிள்ளை மேலே, கடகம் பிள்ளைங்க மேலே ரொம்ப ஆசை. அப்போ எனக்கு ஆசை என் பிள்ளை மேலே, என்னால் ஒரு இருபத்தஞ்சு பவுன் போட்டு தான் கல்யாணம் பண்ண முடியும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், என்னோட அலாதி ஆசை என் குழந்தைங்க மேலே, கடனை வாங்குறேன், உடனே வாங்குறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன். இப்போ தான் நான் வந்து பாருங்கள் அஷ்டமத்து சனியிலேருந்து மீண்டு வந்திருக்கேன். இருந்தாலும் ஆசை யாரை விட்டுச்சு, என் குழந்தை மேலே எனக்கு அலாதி ஆசை. யூஸ்வலாகவே யூஸ்வலாகவே வந்து பாருங்கள், இந்த கடகம் ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட்.
ரொம்ப பிள்ளைங்க மேலே அதீத பாசம் வச்சுருக்கவங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெருசாக வந்து கடன் வாங்கி பிள்ளைக்கு நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணுறது. ஒரு ஐம்பது பவுன் நூறு பவுன் கூட நான் போட்டுடுறேன், பெரிய கடன் சுமையில் மாட்டுவேன். உஷாராக இருக்கணும். அதாவது நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் செய்யணும். அளவுக்கு அதிகமாக கடன் அப்படின்றது வாங்காதீங்க. இப்போ நான் வீடு கட்டுறேன், வீடு வாங்குறேன், வீடு ஒரு வீடு வாங்க போனேன். ஏன்னா என்னோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது லட்சம் ரூபாய். அங்கே போகிறேன், எனக்கு ஒரு கோடி ரூபாய் வீடு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு கோடி ரூபாய் வீடு பிடிச்சிருக்குப்பா, நான் வாங்கியே ஆகணும். எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கடன் வாங்குறேன், எங்கள் அக்கா கிட்ட கடன் வாங்குறேன், எங்கள் பங்காளி கிட்ட கடன் வாங்குறேன். இப்படி கடன் வாங்கி நான் வாங்கிட்டேன் அப்படின்னா அதனால் பின்னாடி கொஞ்சம் வருத்தம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு பிள்ளை ஃபாரின் அமிச்சு படிக்க வை படிக்க வைக்கணும்னு ஆசை. நான் கடனை உடனே வாங்கி பிள்ளைய ஃபாரின் அமிச்சிட்டேன், கட்ட முடியாமல் நான் கொஞ்சம் தவிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, டென் பர்சன்ட். அப்போ ரொம்ப சிம்பிள். என்ன, நான் பெரிய லெவலில் கடன் வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின் போது பெரிய லெவல் வேண்டாம், என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கடன் வாங்குறேன், கொஞ்சம் ஓகே டேக்கிள் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் கடன் வாங்குறது அப்படின்றது நான் யோசிச்சு செய்யணும். இந்த விஷயத்தில் ஃபஸ்ட்டு எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாருங்க, சனி பாக்கிய சனியாக இருக்கார். சனி பாக்கிய சனியாக இருக்காரு அப்படின்னும் போது எல்லா குட் லக்கு ஃபார்ச்சூன் எல்லாத்தையுமே அவர் கொடுத்துருவார். அஃப்கோர்ஸ் ஒத்துக்கலாம், எல்லாத்தையுமே அவர் கொடுப்பார். ஆனால் பாக்கியங்களை கொடுக்க போகிறவர் யாரு? Shani. Who is Shani? Is a very strict officer. நான் ரொம்ப கெடுபுடியான ஆஃபீஸருங்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் சனியினோட ஒரு விஷயங்கள், ஒரு குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவர் தான் வந்து குட் லக்கு ஃபார்ச்சூன் எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்க போகிறார். நான் சும்மா உட்காந்துருந்தா எனக்கு குட் லக் ஃபார்ச்சூன் எல்லாம் கொடுத்துருவாரா? நான் வீட்டுக்கு மூலையிலே உட்காந்துட்டு இருக்கேன், கூரையை பிச்சுட்டு என் தலையில தங்க காசாக கொட்டுவாரா? சனி கொட்ட மாட்டார். அப்போ நான் என்ன பண்ணணும்? ஓடி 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 உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் அவருக்கு பிடிக்கும். அப்பயே அவர் கூரையை பிடிச்சு கொட்ட மாட்டார், கதவு திறந்து வந்து கையில தான் கொடுப்பார். புரியுதுங்களா? அப்போ ரொம்ப சிம்பிள். சனி தான் உங்களுக்கு எல்லா குட் லக்கையும் ஃபார்ச்சூனையும் பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போறான் அப்படின்ற பட்சத்தில் உழைக்கணும், நல்லா உழைக்கணும், டெடிக்கேட்டடாக உழைக்கணும். கண்டிப்பாக கொடுத்துருவோம், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கடுத்து கேது ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது. அப்போ தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேத்துன்னும் போது ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. குடும்பத்தோட பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இணைஞ்சி இருக்கிறது, பின்னி பிணைஞ்சு இருக்கிறது. பொதுவாக கடகம் ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட், ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு, இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எல்லாமே, எவ்ரி திங் is next அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இப்போ வந்து பாருங்க, பெருசாக குடும்பத்தோட நிறைய டைம்ஸ் பண்ணுறது, குடும்பத்தோட நிறைய அந்யோன்யமாக பழகிறது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்காது. விட்டேத்தியாக இருக்கும். அதாவது விட்டதடா ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த விளாம்பழம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா பழுத்துச்சுன்னா டொப்பு டொப்பு டொப்புன்னு ஆடும். அந்த விளாம்பழத்தை வந்து பழுத்துருச்சான்னு பார்க்கறதுக்கே இப்படி ஆட்டி தான் பார்ப்பாங்க. ஆடலை அப்படின்னா அது நல்ல பழம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி கடகத்தினோட மைண்ட் செட்டும் எப்படி இருக்குன்னா, ஃபேமிலியோட பெருசாக ஒட்டாது, பெருசாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வேலை நம்ம வேலைன்னு ஓடிட்டே இருப்பாங்க. இன்னொன்று மனதளவில் இறை இறையுணர்வு அப்படின்றது அதிகமாக இருக்கும். கோயில் போகலாமா, தீர்த்த யாத்திரை போகலாமா, சாமி கும்பிடலாமா, இப்படி எல்லாம் தோணும். இதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லது. ஒரு விதத்தில் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ் நிறையாகும், ரொம்ப எக்ஸாஷன் ஆகும், ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் ஆகுது அப்படின்னா மட்டும் அதை ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். சரி, இப்போ கடகம் எந்தெந்த விதத்தில் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கணும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். இப்போ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எப்பயுமே சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்தில் கடகராசி என்பர்கள் எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, இன் ஜென்ரல் நம்ம வந்து பாருங்கள், இந்த கேது பெருசாக சூப்பர் டூப்பராக இல்லை அப்படின்னா தனஸ்தானம் அப்படின்றதா நல்ல காசு வரும், வசதி வரும், எல்லாமே ஓகே. பட் ஃபேமிலியோட அந்யோன்யம், அந்யோன்யமின்மை, தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல், இந்த மாதிரிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னா விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாடு நம்ம வீட்டுக்கு வீடு, தெருக்கு தெரு, வீட்டுக்கு வீடு சின்ன விநாயகர் படமாவது வச்சுருப்போம். தெருக்கு தெரு ஒரு விநாயகர் கோயிலாவது இருக்கும். கடைசி மூணு தெருக்கு ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், ஒரு குத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், ஒரு தெருக்குத்துல ஒரு விநாயகர் கோயில் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அந்த விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சும்மா மூணு சுற்று சுற்றுங்க. போகும்போது ஒரு கொத்து அருகம்புல் வீட்டு பக்கத்துலேயே இருந்தால் கூட பிடி போகலாம், இல்லைன்னா அருகம்புல் தான் கட்டுக்கட்டாக விற்கிறாங்களே, ஒரு கட்டு அருகம்புல் வாங்கி வச்சிடலாம், இல்லை ஒரு கொத்து அருகம்புல் பிடின்னு போயிட்டு விநாயகருக்கு வச்சு விநாயகரை மூணு சுற்று சுற்றி மூணு தோப்பு கரணம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே எங்கள் வீட்டில் நிறைய இடம் இருக்குங்க அப்படின்னு குட்டி டாக் பப்பி வாங்கி வளங்க. மனதும் ஃப்ரீயாகும், மனசும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு லவ் ரொம்ப பிடிக்கும், பாசம் ரொம்ப பிடிக்கும். அந்த அன்கண்டிஷ்னல் லவ் அப்படின்றத டாக் கொடு டாக்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதுக்கும் மேலே நம்ம வந்து நாய்களை வளர்க்கும் போது கேது வந்து அதீத பிரீத்தியாவா நிறைய நல்லது அப்படின்றத செஞ்சிடுவோம். இது ஒரு விதமான வழிபாடு. இன்னொன்று, இல்லைம்மா எங்களால் பக்கத்து தெருவுலேயே விநாயகர் கோயில் இருந்தாலும் என்னால் போக முடியாது, ஏன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். நிறைய பேருக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லைங்களா, எனக்கு வீட்லேயே வேலை சரியாக இருக்குது, வெளில போகணும் அப்படின்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போடணும், ஒரு சுடிதார் போடணும், இல்லை ஒரு சாரீ கட்டிட்டு போகணும், எனக்கு அது நேரம் இல்லை, நான் நைட்டியில் தான் இருக்கணும், நான் வீட்லேயே செய்கிற மாதிரி ஏதாவது வழிபாடு சொல்லுங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான இன்னொரு வழிபாடு இருக்குது. அது என்ன அப்படின்னா விநாயகர் அகவல், சீத கலப செந்தாமரைப்பும் அந்த பாட்டு. இந்த விநாயகர் அகவலை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் விநாயகருக்கு ஒரு அருகம்புல் சாத்தி விநாயகருக்கு ரெண்டு வாழைப்பழம், இல்லை ஒரு கொய்யாப்பழம், இல்லை வீட்டில் இருக்க ஏதோ ஒரு பழம், இல்லைம்மா அது கூட எங்களுக்கு டெய்லி பண்ண முடியாது, வாரத்தில் ஒரு முறை தான் பண்ண முடியும் அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை கூட வழிபாடு பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு கொழுக்கட்டை விநாயகருக்கு வைங்க. ஏன்னா விநாயகன் மோதக பிரியன், வச்சு வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கு. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.